வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 37,233 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. அதற்கமைய மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடனும் அந்த எண்ணிக்கை 15,490 உயர்ந்துள்ளது. அத்துடன் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 17 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 2863 அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய 209 முறைப்பாடுகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை இதுவரையில் தங்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய 2113 முறைப்பாடுகள் தொடர்பில் தீர்வு கண்டுகொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எஞ்சிய 750 முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த ஆணைக்குழு அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா JVPயின் வழிமுறைகளை பின்பற்றி தென்னிலங்கை மக்களையும் வடக்கு மக்களையும் அச்சுறுத்த ஆரம்பித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். பல்நிலை சமத்துவத்தின் அடிப்படையிலேயே எதிர்கால வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். யாழ்ப்பாணத்திற்கு புதிய ஆறு ஒன்றை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் 9 மாகாணங்களுக்கும் அபிவிருத்தி அதிகாரம் வழங்கப்படும். அனுரகுமார யாழ்ப்பாணத்திற்கு வந்து மக்களை சந்தித்தார். தென்னிலங்கை மக்கள் ஒரு நிலைப்பாட்டில் உள்ள நிலையில் அதற்கு எதிராக வடக்கு மக்கள் செயல்படுவார்களாயின் தெற்கில் உள்ளவர்களின் மனநிலை எவ்வாறு இருக்கும் என அனுரா குறிப்பிட்டார். வடக்கு மக்களுக்கு எதிராக தெற்கு மக்களை அவர் திசை திருப்புகிறார். வடக்கு மக்கள் தனக்கு வாக்களிக்க வேண்டும் என JVPயின் பாணியில் அவர் அச்சுறுத்துகிறார். இதனூடாக வடக்கு மற்றும் தென்னிலங்கை மக்களையும் அச்சுறுத்துகிறார். இதற்கு அனுரகுமார மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சாதாரண மக்கள் மீது வரிச்சுமையை சுமத்தியுள்ள சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கையை மீளாய்வு செய்வதற்கான கலந்துரையாடல்கள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரணில் மற்றும் அனுராவுக்கு இடையிலான புதிய ஒப்பந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் இன்று திரையிடப்படுகிறது. ரணிலுக்கு ஏதேனும் வழங்குவதாக தேசிய மக்கள் சக்தி ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளனரா என்ற கேள்வி எழுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளராக ரணில் விக்ரமசிங்கா மாறியுள்ளார். இந்த கூட்டத்தில் சஜித் பிரேமதாசவை பார்த்து அஞ்சுகிறார். நாட்டு மக்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி சேவையாற்றும் என்ற அச்சம் ரணில் மற்றும் அனுரா கூட்டணியில் காணப்படுகிறது. எனவே இத்தகைய திடீர் கலாச்சாரத்தை இல்லாது ஒழித்து சிறந்த கொள்கையுடனான அரசியல் கலாச்சாரத்தை ஐக்கிய மக்கள் கூட்டணி உருவாக்கும். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையினால் செல்வந்தர்கள் பாதுகாக்கப்பட்டுள்ள நிலையில் சாதாரண மக்கள் மீது வரி சுமை ஏற்றப்பட்டுள்ளது. தற்பொழுது சர்வதேச நாணய நிதியத்துடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளோம். எனவே எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு பின்னர் மக்களின் சுமைகளை குறைக்கும் வகையில் சர்வதேச நாணய நிதியத்துடன் புதிய உடன்படிக்கை எட்டப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து அடுத்த வாரத்துக்குள் முட்டை இறக்குமதி செய்யப்படும் என அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். 30 மில்லியன் முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி கிடைத்துள்ளதாகவும் சந்தையில் நிலவும் முட்டையின் விலை மற்றும் கேள்விக்கு ஏற்ப முட்டைகள் இறக்குமதி செய்யப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முட்டைகள் இறக்குமதி செய்வதற்காக முட்டை மாதிரிகள் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அவற்றை பரிசீலித்த பின்னர் அதற்கு அனுமதி கிடைக்குமாயின் அதன் முதற்கட்டமாக 3 மில்லியன் முட்டைகள் இறக்குமதி செய்ய எதிர்பார்ப்பதாகவும் அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனரகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் மணிக்கு 50 கிலோமீட்டர் வரை காற்று அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் காலி தொடக்கம் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படுவதுடனும் மணித்தியாலத்திற்கு 65 கிலோமீட்டர் வரை காற்று அதிகரித்து வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை புத்தளம் வரையான கடற்பரப்புகளில் காற்றானது மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது வேட்பாளர்களின் தேர்தல் துண்டு பிரசுரங்களை விநியோகிப்பதற்காக அதிகபட்சம் 5 பேர் மாத்திரமே வீடுகளுக்கு செல்ல முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அந்த ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டன. எதிர்வரும் 11, 12, 13 மற்றும் 14ஆம் தேதிகளிலும் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை என்ற போதிலும் விசேட தினமாக அறிவித்து வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டன. இதன்படி நேற்று காலை 8 மணி முதல் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பணிகள் மாலை 6 மணி வரையில் முன்னெடுக்கப்பட்டன. எதிர்வரும் 14ஆம் தேதிக்கு பின்னர் வீடுகளுக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் நிறுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தினங்களில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ளாத வாக்காளர்கள் எதிர்வரும் 18, 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் தங்களது தொகுதிக்கு பொறுப்பான அஞ்சல் அலுவலகத்திற்கு சென்று தங்களது அடையாள அட்டையை காண்பித்து வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் பிரதி அஞ்சல் மா அதிபர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காணி உரிமையும் வீட்டு உரிமையும் வழங்கி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வு உரிமையை உறுதிப்படுத்துவதே தமது முன்னுரிமையான எதிர்பார்ப்பு என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். கப்புத்தலையில் இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் பெருந்தோட்ட குடியிருப்புகளுக்கு பதிலாக கிராமங்கள் உருவாக்கப்படும். குறைந்த வருமானம் ஈட்டும் மக்களுக்கு அஸ்வெசும வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தினோம். ஓய்வு பெற்ற பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அஸ்வெசும நிவாரணம் வழங்கப்படும். அத்துடன் தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவில் எஞ்சியுள்ள பணிய கைதிகளை விடுவிப்பதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தலைமையிலான அரசாங்கம் ஒப்பந்தம் ஒன்றினை கைச்சாத்திட வேண்டும் என இஸ்ரேலில் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது சுமார் 7,50,000 இஸ்ரேலியர்கள் வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. தெற்கு காசாவில் உள்ள சுரங்கப்பாதை ஒன்றிலிருந்து 6 பணிய கைதிகளின் உடல்கள் அண்மையில் மீட்கப்பட்டுள்ளதை அடுத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெனிசுலாவின் எதிர்க்கட்சி தலைவர் எட்மண்டோ நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அந்த நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் குறித்த முடிவுகளை எதிர்க்கட்சி ஏற்க மறுத்ததை அடுத்து எதிர்க்கட்சி தலைவரை கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வெனிசுலா எதிர்க்கட்சி தலைவர் தலைமறைவாகியிருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது அவர் ஸ்பெயினிடம் அரசியல் தஞ்சம் கோரி நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் இந்தியா முக்கிய பங்கு வகிக்க முடியும் என இத்தாலி பிரதமர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் அதிபரை சந்தித்த பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவும் சீனாவும் நினைத்தால் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்றும் தெரிவித்தார். உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று இந்தியா, பிரேசில், சீனா ஆகிய நாடுகள் மத்தியஸ்தம் செய்யலாம் என்றும் ரஷ்ய அதிபர் புதின் அறிவித்த நிலையில் அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். இதற்கிடையே உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து விவாதிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ரஷ்யாவுக்கு விரைவில் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.